ஐயா, இப்படி நம்ம தினம் தினம் மாட்டுக்கிட்டேருந்து பால் கறக்கிறத விட ஒரே நாள் மாட்டு வயிற்றுலேருந்து எல்லா பாலையும் கறந்துட்டா என்ன? பால் எல்லாம் அந்த வயிற்றுலேருந்து தானையா வருது. டேய் வீரண்ணா, உனக்கு என்ன புத்தி மங்கி போச்சா? அந்த மாடை கொன்னுடாதடா. மாட்டு பால் அது சாப்பிட்ற உணவுலேருந்து வருதுடா, அதோட வயிற்றுல ஒன்றும் சேர்த்து வைக்கல. உனக்கு எப்படிடா புரிய வைக்கிறது? கோழி முட்டை இடுதுன்னா முட்டை எல்லாத்தையும் அதோட வயிற்றுல ஒன்றும் வச்சு இல்லை. ஐயா, எனக்கு இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளாவே இருந்தது. டேய் வீரண்ணா, இப்படி அறிவை வச்சுட்டு எப்படிடா பிழைக்க போற? சரி சரி, போய் மாடு மெய். சரிங்க ஐயா. டேய் வீரண்ணா, இன்னொரு தடவை மாட்டோட வயிற்றுல பால் இருக்கான்னு மட்டும் பாத்துறாத. சரிங்க ஐயா. இப்படி சொல்லிட்டு மாடுகளை மேய வைக்கிறதுக்காக காட்டுக்கு கூட்டிட்டு போனான். மாடு காட்டுல மேய்ஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ வீரண்ணா ஒரு மரத்து கீழே படுத்து ஓய்வு எடுத்துட்டு இருந்தான். அப்போ அவன் அங்க மரத்துல ஒரு சில காய்களை பார்த்தான். அதை பார்த்து, ஆமா, இந்த மரத்துல எப்படி காய்க்குது? அப்படின்னா இந்த காய்ங்கெல்லாம் ரொம்ப நாளாவே மரத்துக்குள்ள இருந்ததோ இப்படி நினைச்சிட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு அந்த மரத்துல ஒரு பெரிய ஓட்டை தெரிஞ்சுது. அதை பார்த்துட்டு, ஓஹோ, ஒருவேளை இந்த ஓட்டைக்குள்ளதான் அந்த காய்கள்லாம் இருக்குதோ என்னமோ, ஒரு தடவை பார்த்துடுவோம் இப்படி நினைச்சு அந்த மரத்தோட ஓட்டைக்குள்ள பார்த்தான். அப்போ அவனுக்கு அந்த ஓட்டைக்குள்ள ஒரு மூட்டை கிடைச்சுது. என்ன இது, மரத்து ஓட்டைக்குள்ள ஒரு மூட்டை இருக்கு, என்ன இருக்குமோ இந்த மூட்டையில? இப்படி ஆர்வமா அந்த மூட்டைய பிரிச்சு பார்த்தான். அதுக்குள்ள தங்கமும் வைரமும் இருந்தது. அதை பார்த்து வீரனாக்கு ஒரே ஆச்சரியம். என்னது, மரத்து ஓட்டைக்குள்ள தங்கமா? இன்னைக்கு எழுந்த உடனே யார் முகத்துல முழிச்சனோ, இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி இதை வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். இப்படி அப்பவே அந்த மூட்டைய வீட்டுக்கு கொண்டு போனான். இப்ப இந்த மூட்டைய எங்க ஒளிச்சு வைக்கிறது? என் பொண்டாட்டியோ அப்பாவி, இவ்வளோ தங்கத்தை பார்த்தாள்னா கண்டிப்பா யார்கிட்டயாவது சொல்லிடுவா. அதுக்கப்புறம் எல்லார் பார்வையும் நம்ம மேலதான் வரும். அவளுக்கு தெரியாம மறைச்சு வைக்கணும். இப்படி வீரண்ண நினைச்சான். வீடு முழுக்க பார்த்தான். வீட்டு செவுத்துல ஒரு சின்ன ஓட்டை தெரிஞ்சுது. அதை பார்த்து, ஆ, இந்த பொந்துல வைப்போம், வீட்டில் வேற எங்க வச்சாலும் அவளுக்கு தெரிஞ்சிடும் இப்படி நினைச்சு அந்த பொந்துக்குள்ள அந்த மூட்டைய வச்சுட்டான்.
அது சரி, ஒருவேளை இந்த ஓட்டைய பார்த்து என் பொண்டாட்டி எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டாள்னா ஒரு வேலை பண்ணுவோம். இப்படி சொல்லிட்டு வீரண்ணா அந்த செவுத்துல ஓட்டைக்கு பக்கத்துல இங்க எந்த ஒரு தங்கமும் இல்ல வைரமும் இல்ல அப்படின்னு எழுதி வச்சிட்டான். அப்பாடா, இத படிச்சுட்டு என் பொண்டாட்டி சுசீலா இதுக்குள்ள பார்க்க மாட்டா இப்படி வீரண்ணா யோசிச்சான். அன்னைக்கு வீரண்ணா நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். சுசீலா வீரண்ணா வீட்டுக்கு வந்ததுமே நல்லா குடிச்சு சந்தோஷமா வந்த வீரண்ணனை பார்த்து இப்படி சொன்னான்.
என்னங்க, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஐயையோ, இவளுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு போல இருக்கு. இந்த பொம்பளைங்களுக்கு எப்படிதான் தெரிய வருதோ, விஷயம் வெளியில தெரியாம பாத்துக்கணும் இப்படி மனசுல நினைச்சிட்டு வெளியில, நான் எப்போ மாதிரி தான் இருக்கேன், உனக்கே அப்படி தெரியுது? சரி சரி, ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு போடு இப்படி கடுப்பா சொன்னா வீரண்ணா. அதுக்கு சுசீலா
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு அப்படி கோவப்படுறீங்க? வாங்க.
இப்படி சொன்னா. அன்னைக்கு ராத்திரி வீரண்ணா அந்த தங்கத்தை வச்ச ஓட்டைய பார்த்துக்கிட்டே படுத்து தூங்கிட்டான். காலையில எழுந்து சுசீலா வீடெல்லாம் பெருக்கி தண்ணி தெளிச்சு தொடச்சா. அந்த தண்ணி செவுத்துல பட்டு வீரண்ணா எழுதுனதெல்லாம் அலைஞ்சு போச்சு. சுசீலா இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊத்துனதால அந்த செவரோட ஓட்டை பெருசாகி அந்த மூட்டை வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அத சுசீலா பார்த்துட்டா.
செவுத்துக்குள்ள இவ்வளவு பெரிய மூட்டை இருக்கு, என்ன இருக்கு இதுல?
இப்படி நினைச்சு சுசீலா அந்த மூட்டைய வெளியில எடுத்து திறந்து பார்த்தா. அதுல தங்கமும் வைரமும் இருந்ததை பார்த்தா.
ஐயையோ, எவ்வளவு தங்கம், எவ்வளவு வைரம்! உடனே இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லணும்.
இப்படி சொல்லிட்டு வீரனை எழுப்புறதுக்காக சுசீலா போனா.
ஆமா, இப்ப இந்த விஷயத்த அவசரப்பட்டு இவர்கிட்ட சொல்லணுமா என்ன? எல்லாத்தையும் குடிச்சு அழிச்சிருவாரு. ஆனா இந்த மனுஷனுக்கு சம்பாதிச்சதை எப்படி சேர்த்து வைக்கணும்னு புத்தியே இல்ல. அவருக்கு தெரியாம இந்த மூட்டைய ஒளிச்சு வைக்கணும். ம், எப்படி?
இப்படி யோசிச்சா.
சரி சரி, ஒரு வேலை பண்றேன். இந்த மூட்டைய இந்த செவுத்துக்குள்ளேயே வச்சு மூடிடுறேன்.
இப்படி நினைச்சு அந்த மூட்டைய மறுபடியும் அந்த ஓட்டைக்குள்ளேயே வச்சுட்டா.
இவரோட பார்வை மறந்து கூட இந்த மூட்டை மேல படக்கூடாது.
இப்படி நினைச்சுக்கிட்டு சுசீலா அந்த ஓட்டைக்கு பக்கத்துல இந்த ஓட்டையில தங்கமோ வைரமோ எதுவும் இல்லைன்னு எழுதிட்டா.
அப்பாடா, இத படிக்கிறவங்கெல்லாம் இதுக்குள்ள தங்கம் வைரம் எதுவும் இல்லைன்னு நினைப்பாங்க.
இப்படி நினைச்சா. வீரண்ணா தூக்கத்திலிருந்து ரொம்ப சந்தோஷத்தோட எழுந்தான். உடனே அந்த மூட்டைய ஒளிச்சு வச்சிருந்த இடத்துக்கு போனான். அது மேல எழுதியிருந்ததை படிச்சான். இந்த ஓட்டையில தங்கமோ வைரமோ இல்ல இப்படி எழுதியிருந்தது. இதை படிச்சதுமே வீரண்ணனுக்கு அவன் அந்த ஓட்டைக்குள்ள கூட பார்க்காம, ஐயோ ஐயையோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே, இப்ப என்ன செய்யறது, நேத்து தான் அதிர்ஷ்டம் என்ன தேடி வந்ததுன்னு நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே, எவ்வளோ கனவு கண்டேனே இப்படி நினைச்சிட்டு இருந்தான் வீரண்ணா. அந்த நேரம் சுசீலா அங்க வந்தா.
என்னங்க, என்ன ஆச்சு? நேத்து ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க, ஆனா இப்ப வருத்தத்தோட இருக்கீங்க, என்னாச்சு?
இப்படி சுசீலா கேட்டா. அதுக்கு வீரண்ணா தன்னோட மனசுல நினைச்சான், ஐயோ இப்ப இவகிட்ட நடந்ததை சொன்னா சரமாரியா திட்ட ஆரம்பிச்சிருவாளே இப்படி மனசுல நினைச்சிட்டு வீரண்ணா சுஷீலா கிட்ட சொன்னா, ஆ ஒன்னும் இல்லை சுசீலா, ஆனா என்ன நீ சந்தோஷமா இருந்தா எதுக்கு சந்தோஷமா இருக்குன்னு கேக்குற, இல்லைன்னா ஏன் இல்லைன்னு கேக்குற, உன்கிட்ட இது ஒரு பெரிய பிரச்சனையா போச்சே, நான் வெளியில கிளம்புறேன் இப்படி சொல்லி வருத்தப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டான். ஆனா தினமும் சுசீலா அந்த ஓட்டைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. வீரண்ணா வருத்தத்திலேயே இருந்தான். இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராத்திரி வீட்ல வீரண்ணா சுஜாதா தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு திருடன் யாருக்கும் தெரியாம வீரண்ண வீட்டுக்குள்ள வந்தான். வீடு முழுக்க தேடினான். ஆனா ஒரு ரூபா கூட கிடைக்கல. அடச்சி, என்னடா வீடு இது, இது வரைக்கும் எத்தனை வீட்டுல திருடி இருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு வீடை பார்த்ததே இல்லை. சரி, வேற ஏதாவது வீட்டுக்காவது போய் பார்ப்போம். இப்படி அந்த திருடன் வீட்டை விட்டு கிளம்பிட்டு இருக்கிறப்போ அவன் காலில் ஒரு சின்ன கொம்பு பட்டு அங்க தடுக்கி விழுந்தான். அப்போ அவன் சுசீலா செவுத்துல எழுதி வச்சிருந்ததை படிச்சான். இந்த ஓட்டையில எந்த ஒரு தங்கமோ வைரமோ இல்ல. அப்படியா, இந்த ஓட்டையில எதுவுமே இல்லைன்னா எதுக்கு இங்க எழுதி வச்சிருக்கணும்? அப்படின்னா இதுல என்னமோ இருக்கு இப்படி அந்த திருடன் நினைச்சான். அந்த ஓட்டைக்குள்ள கைய விட்டான். தங்க மூட்டைய வெளியில எடுத்தான். அதுல இருந்ததை பார்த்துட்டு, ஐயோ, வீட்ல ஒரு ரூபா கூட இல்ல, ஆனா இந்த மூட்டையில இவ்ளோ இருக்கா? செவுத்துல ஓட்டைய பார்த்திருக்கேன், ஆனா அந்த ஓட்டைக்குள்ள இவ்ளோ தங்கம் இருக்கிறது இன்னைக்கு தான் பாக்குறேன். இனிமே என் வாழ்க்கையில நான் திருடவே வேண்டான்னு நினைக்கிறேன் இப்படி நினைச்சு அந்த திருட அங்கேருந்து கிளம்பிட்டான். மறுநாள் காலையில சுசீலா அந்த செவுத்து ஓட்டைக்குள்ள போய் பார்த்தா மூட்டைய காணோம். இதனால சுசீலா,
ஐயோ, என்னோட தங்கம் வைரம் எல்லாம் போச்சே. எனக்கு தெரிஞ்சு இந்த மனுஷன்தான் இதை எடுத்து வித்து எல்லாத்தையும் குடிச்சிருப்பாரு. ஏய்யா பண்றதெல்லாம் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கியா? எழுந்துரு.
இப்படி கோவத்தோட வீரனனை எழுப்புனா.
என்னடி காலையிலேயே உனக்கு பிரச்சனை?
பிரச்சனையா? என் மூட்டை எங்க?
எந்த மூட்டை?
எதுவும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க. இந்த செவுத்துக்குள்ள மறைச்சு வச்சிருந்த மூட்டை, அதுக்குள்ள தங்கம் வைரம் எல்லாம் இருந்தது. உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு இந்த செவுத்துல இதுக்குள்ள தங்கம் இல்ல வைரம் இல்லைன்னு எழுதி வச்சிருந்தேன் இல்லைங்க.
இப்படி அழுதுகிட்டே சொன்னா சுசீலா. என்னது, அப்படி நீதான் எழுதுனியா? இப்படி சொல்லி வீரண்ணா தான் செஞ்சது தனக்கு நடந்தது எல்லாத்தையும் சொன்னான்.
அப்படின்னு அந்த மூட்டை நீங்க கொண்டு வந்ததா?
ஆமாண்டி, அதை பார்த்தா இன்னைக்கு எவனோ எடுத்துட்டு போயிட்டான். இப்படி வீரண்ண சொன்னான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் தான் செஞ்ச முட்டாள் வேலையால ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. இது அவங்க கதை. புத்தி இல்லாத கணவன் மனைவி. உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. விராலிபுரம்ன்ற கிராமத்துல காயத்ரி ரங்கான்னு கணவன் மனைவி இருந்தாங்க. காயத்ரி எப்பவுமே தான் கணவன் பேச்ச மீற மாட்டா. ரங்காவும் காயத்ரி சொல்படி அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டான். இதனாலேயே ஊர் மக்களெல்லாம் இவங்களுடைய ஒற்றுமையை பார்த்து ரொம்ப பாராட்டினாங்க. ஒரு நாள் ரங்காவோட தங்கச்சி திவ்யா வீட்டுக்கு வந்தா. தங்கச்சியை பார்த்து ரங்கா ரொம்ப சந்தோஷப்பட்டான். என்னம்மா திவ்யா, எப்படி இருக்க? அவர் எப்படி இருக்காரு?
அவருக்கு என்னன்னா, அவங்க அம்மா இருக்காங்கல்ல, நல்லா தான் இருப்பாரு.
இப்படி சொல்லி கண் கலங்கினா திவ்யா. என்னம்மா, ஏன் அழற? உன் முகத்தை பார்த்தா ஏதோ நடக்கக்கூடாதது நடந்த மாதிரி இருக்கே, என்னாச்சுமா?
இன்னும் என்னன்னா சொல்றது? என்னோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? என் புருஷன் எனக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்கறாரு. அந்த வீட்ல என்னால சந்தோஷமா இருக்க முடியலன்னா அவரோட குடும்பம் நடத்த என்னால முடியாது. இனிமேல் அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன்.
இப்படி திவ்யா தான் அண்ணன் ரங்கனை புடிச்சு ஓன்னு அழுதா. திவ்யாவோட கஷ்டத்தை பார்த்து ரங்காக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த நேரம் காயத்ரி அங்க வந்தா. திவ்யாக்கு ஆறுதல் சொன்னா.
இங்க பாரு திவ்யா, நீ என்னோட குழந்தை மாதிரி. அத்தை இல்லைன்னு நீ வருத்தப்படாத. உன்னோட பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லு. உன் வீட்டுக்காரரை கூப்பிட்டு பேசுறேன். உட்கார்ந்து பேசி எல்லா பிரச்சனையும் தீக்கலாம். நான் பிறந்த வீட்டுக்கு வந்துட்டேன். என் புருஷன் கூட என்னால வாழ முடியாது. உங்களுக்கு பிரச்சனைனா சொல்லுங்க, நான் எங்கேயாவது பாழுங்கிணத்துல விழுந்து செத்துடுறேன். ஐயையோ, அப்படிலாம் பேசாதம்மா. நீ களைச்சி போய் வந்திருக்க, போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. ஏங்க இப்படி கொஞ்சம் வாங்க.
இப்படி சொல்லி காயத்ரி தான் கணவன் ரங்காவை தனியா கூட்டிட்டு போனா. திவ்யா அங்கேயே காத்துட்டு நின்னா. இப்ப என்ன பண்றது காயத்ரி? என் தங்கச்சி இப்படி அழுதுட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சா இந்த ஊர் மக்கள்லாம் என்ன பேசுவாங்க? இது என்னோட மான பிரச்சனை.
இங்க பாருங்க, நான் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அங்க என்னதான் பிரச்சனைன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க.
ஆமா, நீ சொல்றது உண்மைதான் காயத்ரி. பிரச்சனை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இப்ப நம்ம என்ன பண்ணலாம்?
நாளைக்கே நம்ம அங்க போகலாம். திவ்யாவையும் கூட கூட்டிட்டு போகலாம். நீங்க தான் அதுக்கு சம்மதம் வாங்கணும்.
சரி, நான் திவ்யா கிட்ட பேசுறேன். நம்ம நாளைக்கே கிளம்புவோம். இப்படி ரங்காவும் காயத்ரியும் மறுநாளே திவ்யாவை கூட்டிட்டு அவளோட மாமியார் வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா திவ்யாவோட கணவன் சீனு வருத்தப்பட்டு குடிச்சிட்டு இருந்தான். சீனுவை பார்த்த ரங்காவும் காயத்ரியும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. மாப்ள, என்ன மாப்ள இது, இப்படி குடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னப்பா நீ இப்படி பண்ணுவன்னு நான் எதிர்பார்க்கல. தங்கமான திவ்யாவ இப்படி அவஸ்தைப்பட வைக்கிற?
என் தங்கச்சிய நல்லா பாத்துப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி குடிச்சிட்டு அவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை.
நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கத்துறோம், ஆனா நீ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற. ஏதாவது வாயை திறந்து பேசினாதானே. முதல்ல உன் பிரச்சனை தான் என்ன? திவ்யா ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா? அவளை எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துற?
இப்படி காயத்ரியும் ரங்காவும் மாறி மாறி கேட்டாங்க. அவங்க அவ்வளவு கேட்டும் சீனு எதுவுமே பேசல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திவ்யாவோட முகத்தை பார்த்த சீனு பேச ஆரம்பிச்சான். இங்க பாருங்க, உங்க தங்கச்சி அவ பிறந்த வீட்டுக்கு வந்து நான் கஷ்டம் கொடுக்கறதா சொன்னா இல்லையா? ஆனா அது என்ன கஷ்டம்னு அவ சொன்னாளா? இல்ல, சொல்லலையே. சரி, இங்க என்ன பிரச்சனைனாவது சொன்னாளா?
ஒன்னும் சொல்லலப்பா.
அப்போ என்ன கஷ்டம் என்ன பிரச்சனைன்னே தெரியாம நீங்க இப்படி என்ன வந்து கேக்குறது நல்லா இருக்கா? எனக்கு குடி பழக்கமே கிடையாது. உங்க தங்கச்சியால தான் நான் இந்த கதிக்கு ஆளானேன். அதெல்லாம் விடுங்க, இப்போவாவது உங்க தங்கச்சிக்கு என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் கேளுங்க. இப்படி சீனு சொன்னதுமே ரங்காக்கு கோபம் வந்தது. தான் தங்கச்சி தான் ஏதோ தப்பு பண்ணிருக்கான்னு நினைச்சான். இங்க பாரு திவ்யா, நீ எங்ககிட்ட உன் பிரச்சனை என்னன்னே சொல்லல. இப்ப என்னடானா மாப்பிள்ள கூட என்ன பிரச்சனைன்னே சொல்ல மாட்டேங்கிறாரு. உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? நீ எதுக்கு பிறந்த வீட்டுக்கு வந்த? ரங்கா இப்படி எவ்வளோ கேட்டோம் திவ்யா அமைதியா இருந்தா. அப்போ ரங்காக்கு அடக்க முடியாத கோபம் வந்தது. தான் தங்கச்சிய அந்த கோவத்தால ஒரு அடி விட்டான். அண்ணன் அடிச்சதால திவ்யா அழுதா. இத பார்த்து சீனுக்கு கோபம் வந்தது. என்ன இது, ஏன் முன்னாடியே மனைவி அடிக்கிறீங்க? நானே அவன் மேல கை நீட்டினதில்ல. நீங்க இப்படி பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இப்படி சீனு சொன்னதும் ரங்காக்கு இன்னும் கோபம் வந்தது. பாத்தியா, உன்னை அடிச்சதும் உன் கணவனுக்கு எப்படி கோபம் வருதுன்னு? எனக்கு என்னமோ நீ தான் இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கேன்னு தோணுது. என்ன ஆச்சு, இப்பவாவது சொல்ல போறியா இல்லையா?
திவ்யா சொல்லுமா.
இப்படி ஒரு பக்கம் ரங்கா, இன்னொரு பக்கம் காயத்ரி வற்புறுத்தி கேட்டதால திவ்யா அழுதுகிட்டே தான் பிரச்சனைய சொல்ல ஆரம்பிச்சா.
அவரு கொஞ்ச நாளாவே வீட்டுக்கு லேட்டா வராரு. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. இதனாலேயே எங்களுக்குள்ள நிறைய தடவை சண்டை வந்திருக்கு. நான் எவ்வளவு சண்டை போட்டாலும் அவர் என்கிட்ட நல்லா தான் நடந்துப்பாரு. ஆனா ஒரு நாள் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. அதை கேட்டு என்னால தாங்க முடியல.
என்ன விஷயம் அது திவ்யா, கொஞ்சம் சொல்லு.
பக்கத்து வீட்டு பாரிஜாதத்தோட அவருக்கு ஏதோ தொடர்பு இருக்குன்னு தெரிய வந்தது. அவர் தினமும் இப்படி வீட்டுக்கு லேட்டா வரத்துக்கு காரணம் அந்த பாரிஜாதம் தான் எனக்கு தெரிய வந்தது. பாரிஜாதமும் என் வீட்டுக்காரரும் வேற இடத்துல தனி குடித்தனம் நடத்துறாங்கன்னு எனக்கு தெரிய வந்தப்போ என்னால தாங்கவே முடியல. தினமும் அவர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு தைரியம் வரல. அதுக்கப்புறமும் அவர் வீட்டுக்கு ரொம்ப லேட்டா வர ஆரம்பிச்சாரு. அதனாலதான் இந்த வீட்ல இனி ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பிறந்த வீட்டுக்கு வந்துட்டேன்.
இப்படி திவ்யா அழுதுகிட்டே சொன்னதும் ரங்காக்கு ரொம்ப கோபம் வந்தது. உடனே சீனுவோட காலரை பிடிச்சான். என்ன இது, என்ன நடக்குது? என் தங்கச்சிய மோசம் பண்றதுக்கு எப்படி மனசு வருது? உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. உங்க தங்கச்சி கிட்ட எனக்கும் பாரிஜாதத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு யார் சொன்னது? அதை கேட்டீங்களா? சொல்லுமா திவ்யா, நீ பயப்படாத. உனக்கு இந்த விஷயத்தை யார் சொன்னா?
பாரிஜாதம் தான் இத சொன்னான். தினமும் இவர் ஆபீஸ் போனதும் அவ இங்க வருவா. இவரு அவளை காதலிச்சதும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்ச வரைக்கும் எல்லாத்தையும் பாரிஜாதம் என்கிட்ட சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் தனியா குடுத்தனம் நடத்துறதாகவும் சொன்னான். ஒன்னு ரெண்டு தடவை அந்த பாரிஜாதம் என் கணவரோட பேசுறத நான் பார்த்தேன். அப்ப என் சந்தேகம் உண்மையாயிடுச்சு.
திவ்யா இப்படி சொன்னதுமே சீனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. மனசுல ரொம்ப வருத்தப்பட்டான். உடனே பக்கத்து வீட்டுல இருந்த பாரிஜாதத்தை கூப்பிட போனான். எல்லாருக்கு முன்னாடியும் அந்த பாரிஜாதத்தை பலார் பலார்னு அறைய ஆரம்பிச்சான். உண்மையை சொல்லு, என் வாழ்க்கைய பாழாக்கறதுக்கு நீ யாரு? நீ செய்யற காரியத்தால என் மானமே போது. நீ உண்மைய சொல்றியா, இல்லனா இப்பவே போலீஸ கூப்பிடவா? இப்படி சீனு பாரிஜாதத்தை அற அறன்னு அரைஞ்சு கேட்டதும் பாரிஜாத்தம் உண்மைய சொன்னான்.
நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச சீனுவ வேற யாரோ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்துறான்றத என்னால பார்க்கவே முடியல. அதனாலதான் இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைச்சேன். அதனாலதான் நீயும் நானும் காதலிக்கிறோம், வேற குடும்பம் நடத்துறோம்னு திவ்யா கிட்ட போய் சொன்னேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
இப்படி சொல்லி பாரிஜாதம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பாரிஜாத்தம் உண்மைய சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா ரங்காக்கும் காயத்ரிக்கும் திவ்யா மேல ரொம்ப கோபம் வந்தது. பாத்தியா திவ்யா, எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு. கண்டவ சொல்றதை கேட்டு உன் வாழ்க்கைய நீயே கெடுத்துக்கிற.
உன் வாழ்க்கைய நீயே அழிச்சுக்கிட்ட. எது நெஜம் எது பொய்ன்னு சரியா விசாரிக்கணுமில்ல. தங்கமான புருஷனை இப்படி சந்தேகப்பட்டுட்டியே.
அந்த பாரிஜாதம் ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, எத்தனையோ தடவை என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினான். ஆனா நான் அதை கேட்கவே இல்லை. என் மனைவியை நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் இன்னும் நல்லா கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு பெரிய வீடா கட்டி அதை என் மனைவிக்கு அன்பளிப்பா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தான் நான் ஆஃபீஸில் எக்ஸ்ட்ரா டைம் வேலை செய்கிறேன். அதனாலேயே தினம் வீட்டுக்கு லேட்டா வரேன். அது திவ்யாக்கு இன்னும் சந்தேகத்தை கிளப்பிடுச்சு. அவ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு திவ்யாக்கு தான் செஞ்ச தப்பு புரிஞ்சுது. சொல்றவங்க பேச்ச கேட்டு தான் வாழ்க்கைய தானே நாசம் பண்ணிக்கிட்டதை அவ புரிஞ்சுக்கிட்டா. தப்பு செஞ்ச வருத்தத்தால கண் கலங்கிக்கிட்டே தன்னோட கணவன் கிட்ட போனா. தான் செஞ்ச தப்ப மன்னிக்க சொல்லி சீனுவோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா. சீனுவும் பெரிய மனசு பண்ணி மனைவி திவ்யாவை மன்னிச்சான். அப்பத்துல இருந்து சீனுவும் திவ்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. திவ்யா சீனுவை பார்த்து ரங்கா காயத்ரி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பத்துல இருந்து திவ்யா மனசுல எதையும் வச்சிக்காம ஏதாவது சந்தேகம் வந்தா கூட கணவன் கிட்ட நேரடியா கேட்டுட்டு எந்த கஷ்டமும் குழப்பமும் இல்லாம சீனுவோட தான் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தா. அவங்க ரெண்டு பேர் வாழறத பார்த்து ரங்காவும் காயத்ரியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாத்தீங்கல்ல, அடுத்தவங்க சொல்றத கேட்டா நல்ல குடும்பம் கூட எப்படி நாசமாகுதுன்னு. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.